மீனா, மீனா, இங்க வாமா கொஞ்சம்.
சொல்லுங்க அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க?
எப்பவும் உள்ளக்கையே உட்காந்துட்டு இரு, என்ன எப்பவும் மொபைலோடையே உட்காந்துட்டு. அத்தைக்கு வயசாகுது, என்ன எல்லா வேலையையும் நம்ம கத்துக்கிட்டு செய்வோமேன்னு ஒரு நினப்பு இல்லை உனக்கு. எப்பவும் வெட்டியா உட்கார வேண்டியது, அப்படியே நேரத்தை கழிக்க வேண்டியது. இதுல கூப்பிட்டீங்களா அத்தைன்ட்டு கேள்வி வேற.
அத்தை, என்ன திட்டுறேன்ற பேர்ல உங்க பிரஷரை நீங்களே ஏத்திக்காதீங்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். என்ன வேலை செய்யணுமோ அதை சொல்லுங்க.
ஆமா, எல்லா வேலையையும் ஒழுங்கா செஞ்சு கிழிக்கிற மாதிரி என்ன வேலைன்னு கேட்பா. எந்த வேலையை கொடுத்தாலும் அதை எடக்கு முடக்கா செஞ்சு வைக்க வேண்டியது. வேற எந்த வேலையை தான் உன்கிட்ட சொல்ல முடியும்?
அத்தை, கரெக்டா பண்ணுவேன் அத்தை. இந்த டைம், இந்த ஒரு டைம் மட்டும் என்ன நம்பி சொல்லுங்க அத்தை, வேலை என்னன்னு. அதை எப்படி செஞ்சு முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
எனக்கும் உன்கிட்ட சொல்றதை விட்டா வேற வழி இல்லை. அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போறேன். இதையாச்சும் ஒழுங்கா பண்ணு, சரியா?
சரி அத்தை, என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க.
நம்ம வீட்டில் குழம்புக்கு ஊத்துற மசாலா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதனால புதுசாக அரைக்கிறதுக்காக எல்லாமே வாங்கி மாடியில் காய வச்சிருக்கேன். மேகமூட்டமாக இருக்குது வானம் வேற. எப்போ வா மழை வரும்னே தெரியல. அதனால நீ என்ன பண்ணுற, மழை வர்றதை பார்த்து மிளகாவெல்லாம் அள்ளி வச்சிடுற. எனக்கு அர்ஜென்ட்டாக கடைக்கு போகணும். போயிட்டு மார்க்கெட்டுக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வர்றேன். அது வரைக்கும் நீ அதை பார்த்துக்கிட்டா மட்டும் போதும், சரியா? நனையாம பார்த்துக்க, அதுவே எனக்கு பெரிய உதவி. இதை மட்டும் கரெக்டாக பண்ணிடு.
மிளகா வத்தல பாத்துக்கணும், அவ்வளவுதானே? நான் கோழி முட்டையை அடை காக்குற மாதிரி அதை பத்திரமா பாத்துக்கிறேன் அத்தை. நீங்க வர்ற வரைக்கும் நீங்க கவலைப்படாம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்க, சரியா? இந்த மீனா இருக்கிற வரைக்கும் நீங்க அதை பத்தி நினைக்கவே கூடாது. நீங்க போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஒவ்வொரு வாட்டியும் வசனம்லாம் நல்லா வக்கனையாக தான் பேசுகிற. ஆனால் அதை ஒன்று கூட செயலில் காட்ட மாட்டேன். அதை நினச்சி தான் என் பயம்.
அத்தை, மழை வந்தா மிளகா வத்தல அள்ளி வைக்கணும், அவ்வளவுதானே? நீங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நான் மார்க்கெட்டுக்கு கிளம்புறேன், சரியா?
இந்த கிழவி வேற சும்மாவே இருக்காது போல, ஒரே வேலையை சொல்லிக்கிட்டே இருக்குது. இதுக்கு வேற வேலையே இல்ல, நம்மளையே தான் சொல்லிட்டு இருக்கோம் எப்ப பாரு.
சரி சரி, மழை வேகமாக வர்றதுக்குள்ள சீக்கிரமாக மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடணும். வேகமாக வந்ததுன்னா அப்புறம் ஒன்றுமே வாங்க முடியாது. வீட்டில் வேற சமைக்கிறதுக்கு ஒரு காய்கறியும் இல்லை. மார்க்கெட்டுக்கு போனாதான் என்ன வீட்டுக்கு வந்து சமைக்க முடியும். ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தேவையானது மொத்தமாக வாங்கிட்டு வந்துடணும் மார்க்கெட்டில்.
என்ன இது, இன்னைக்கா பார்த்து ஒருத்தி வலையும் காணுமே தெருவில். ஒருத்தியாட்டம் சிக்குவான்னு பார்க்குறேன், ஒருத்தியும் கண்ணில் பட மாட்டேங்கிறாளுவே. சரி பழக்கம் கூட யாராட்டம் கிடைப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தியும் இந்த பக்கம் வாரா இல்லை. எங்கே தான் போனாலுவளோ தெரில, ஊரில் உள்ளவுளுவே. ஐயையோ, மழை வேற லைட்டாக தூறுது. இவ வேற என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. மிளகாவ அள்ளுனாலோ அள்ளாம விட்டாலோ தெரியலையே. மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்காது. சீக்கிரமா வீட்டுக்கு போய் பார்க்கணும் என்னாச்சுன்னு. இவகிட்ட ஒரு வேளை சொன்னா ஒண்ணுமே செய்ய மாட்டா. அதை நினச்சிதான் எனக்கு அதுவா நினப்பா வருது. சீக்கிரமா போகணும். இது யாரு ஆளு இருக்கிறத கூட பார்க்காம இவ்வளோ விருட்டுன்னு நடந்து போறாளுவ. ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்கறாளா? ஏ பாஞ்சாலி, ஏ பாஞ்சாலி, மின்னல் வேகத்துல பறந்து போறிய, எந்த ஊரு பஸ்ஸை பிடிக்க இப்படி பறந்து போறா? ஒரு நிமிஷம் அங்க வந்துட்டு போ. ஐயையோ, இந்த பஞ்சு கிளவி கிட்ட மாட்டிக்கிட்டோமே. இது சும்மாவே விடாத, கொடஞ்சு கொடஞ்சு கொஸ்டினை கேட்டுக்கிட்டே இருக்குமே. எப்படி தப்பிக்க போறோமோ தெரில, சமாளிப்போம். ஏலா ஏ பாஞ்சாலி, இங்க ஆள் இருக்கிறத கூட பார்க்காம கண்ணு முன்னு தெரியாம போறியே என்ன? அவ்வளோ அவசரமா எங்க போயிட்டு இருக்க? ஐயோ அப்படிலாம் இல்லக்கோ, நான் உங்களை சரியா பார்க்கல பார்த்துக்கிடுங்க. வீட்டில் மசாலா அரைக்க மிளகா வத்தல் காய வச்சுட்டு வந்தேன். மழை தூருது பார்த்தீங்களா, அதான் சீக்கிரமா போய் அள்ளணுமேனு அந்த நினப்பிலேயே போயிட்டு இருந்தேனா அப்படியே பார்க்காம போயிட்டேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதான் வீட்டில் உன் மருமக இருக்கால்ல, அவ அள்ளி வைக்க போறா. அதுக்கு உனக்கு என்ன, நீ மெல்லமா போக வேண்டியதானே? ஏக்கா, அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமில்ல. நம்ம ஒன்று சொன்னா அவ ஒன்று செஞ்சு வைப்பா. அவகிட்டலாம் ஒரு வேலையை சொன்னா அது நமக்கு ரெண்டு வேலையா திருப்பி வரும். இது நமக்கு தேவையா? அதனால தான் சீக்கிரமா போனா நம்மளே அள்ளி வச்சிடலாம்னு வேகமா போறேன். ஆமா, எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி எல்லா வேலையையும் உன் தலையில இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடப்பா? கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு சொல்லி கொடு, அவளும் கத்துக்கட்டும். அப்பந்தான் நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க முடியும். ஒரே நீ கடந்து எல்லாம் செஞ்சுட்டு கிடக்க முடியுமா? உனக்கும் வயசாகுதுல்ல. சரிக்கா, நான் கிளம்புறேன். மழை வேகமா வர்றதுக்குள்ள நான் வீடு போய் சேரணும் பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா நானும் நனைஞ்சு போயிடுவேன். சரி சரி, நான் கிளம்புறேன். என்ன? சரி சரி, பார்த்து போயிட்டு வா. அந்த காலத்துலலாம் கல்யாணம் முடிஞ்சு புது மருமக வந்ததும் புது மருமகள்க தான் வேலை செய்வாளுவ. ஆனால் இந்த காலத்தில் கல்யாணம் முடிஞ்சு வந்ததும் மாமியா மாருவ தான் பம்பரமாக நின்று வேலையை செய்ய வேண்டியிருக்கு. இதை எங்கிட்டு போய் சொல்ல, எல்லாம் கலிகாலமாக ஆகி போச்சு.
ஐயையோ, மொபைல்ல காமெடி பார்த்துட்டு இருந்த கேப்ல மிளகா வத்தல் எல்லாம் நனைஞ்சிருச்சே.
லைட்டா மழை சாரல் பட்டிருக்கும் போலயே. இத மட்டும் அத்தை பார்த்தாங்க நம்மள காலி பண்ணிருவாங்க. இனிமே என்ன பண்றது? ஐயோ, மிளகா வத்தல் மேல மழை சாரல் பட்டுருச்சே. இத மட்டும் நம்ம மாமியார் பார்த்துச்சு கம்பி கட்டி நம்மள காய விட்டுரும். இனிமே நம்ம என்ன பண்றது? வர்றதுக்குள்ள ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே. என்ன பண்றதுன்னு தெரியலையே. அடியே மீனா, ஏதாச்சும் சீக்கிரமா யோசிச்சு இத சரி பண்ணு. அப்படி இல்லைன்னா அத்தை கிட்ட இன்னைக்கு ரைடு வாங்குறது கன்ஃபார்ம் தான். சீக்கிரமா எதையாச்சும் யோசி. சீக்கிரம் சீக்கிரம். என்ன பண்ணலாம்? ஐயோ, என் மாமியார் என்ன சும்மாவே மக்கு மக்குன்னு திட்டுவாளே. இத வேற கண்ணால பார்த்தாங்கன்னா என்ன சமுட்டி சாணியாக்கி மரத்துக்கு உரமாக்கிடுவாளே. நான் என்ன பண்ணேன்? ஆகா, இது அருமையான ஐடியா மீனா. இத மட்டும் நீ கரெக்டா பண்ணிட்ட இதுல இருந்து நீ எஸ்கேப் ஆயிடலாம். ஆமா, இதுக்கு ஒரே சொல்யூஷன் வாஷிங் மிஷின் தான். துணியையே ட்ரை பண்ணுது, இத ட்ரை பண்ணாதா? இந்த தம்மா துண்டு ஈரத்தை ட்ரை பண்ணிரும் எப்படியும். சரி சரி, சீக்கிரமா தூக்கிட்டு போவோம். அத்தை வர்றதுக்குள்ள ட்ரையர்ல போட்டு நல்லா காய வச்சிடணும். அப்பதான் அத்தை நம்மள புகழ்ந்து நாலு வார்த்தை பேசுவாங்க. சீக்கிரம் கிளம்புவோம். ஒரு வழியா மிளகா வத்தல் எல்லாத்தையும் கீழே எடுத்துட்டு வந்தாச்சு. இத அத்தை வர்றதுக்குள்ள ட்ரையர்ல போட்டுறணும், இல்லைன்னா நம்மள காலி பண்ணிருவாங்க. அப்பாடி, ஒரு வழியா சிந்தாம செதறாம அப்படியே அலைக்கா தூக்கி ட்ரையர்ல போட்டாச்சு. இனிமே அவ்வளவுதான், நல்லபடியா காஞ்சிரும். அத்தை வரும்போது நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்.
மீனா, மீனா, எங்க இருக்க நீ?
அத்தை, மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா அத்தை? இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், மாடியில போய் பார்த்தேன், மிளகா வத்தல் எதையுமே காணுமே. எல்லாத்தையும் எங்க கரெக்டா அள்ளிட்டியா? மழை வர்றதுக்கு முன்னால எங்க வச்சிருக்க? காட்டு பாப்போம்.
அத்தை, அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போயிருச்சு அத்தை. என்னன்னு நான் சொல்லுவேன்?
சொல்லி தொலை, உன்னை பத்தி தான் எனக்கு தெரியுமே. எந்த வேலை கொடுத்தாலும் அதுல ஒரு ஏழரையை இழுத்து வைப்ப, அதுதானே உன் வேலை. சொல்லித்தலை என்ன பண்ணேன்னு.
அத்தை, மிளகா வத்தல் மேல லைட்டா மழை சாரல் பட்டுருச்சு அத்தை.
சரி சரி, லைட்டா தானே, அதை காட்டு, சரி பண்ணிடலாம்.
ஐயோ அத்தை, அத நீங்க ஒண்ணும் சரி பண்ண தேவையில்லை, அத நானே சரி பண்ணிடுவேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லா மிளகா வத்தலும் ட்ரை ஆயிரும். நீங்களே பாருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன்.
என்னது ட்ரை ஆயிருமா? இந்த அரலூசி எதுக்கு இப்படி சொல்லுது? என்ன பண்ணி வச்சிருக்கோ தெரியலையே.
அத்தை, அது ஒண்ணும் இல்ல அத்தை. நான் ட்ரை பண்றதுக்காக நம்ம வாஷிங் மிஷின்ல இருக்க ட்ரையர்ல போட்டுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்லா ட்ரை ஆயிரும் பாருங்க. அதை தான் சொல்ல வந்தேன்.
என்னது, மிளகா வத்தல போய் ட்ரையர்ல போட்டிருக்கியா? அடியே மூளை இல்லாத முட்டாள் குரங்கு, உனக்கெல்லாம் மண்டையில மூளை இருக்குதா இல்லைன்னா களிமண் தான் இருக்குதா? உன்னெல்லாம் திட்டி திட்டி என் வாய் தான் வலிக்குது. இதுக்கு மேல உன்னை என்னதான் பண்ண?
அத்தை, நான் மிளகா வத்தல ட்ரை ஆக்குறதுக்கு தானே ட்ரையர்ல போட்டேன். அதுக்கு எதுக்கு என்ன திட்டுறீங்க?
ஆமாடி, நீ மிளகா வத்தல தூக்கி ட்ரையர்ல போடு, நான் கல்லை தூக்கி உன் தலையில போடுறேன்.
ஐயோ, அப்ப இதுவும் ஃபெயிலியர் தானா? இது போன்ற மேலும் பல வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்களுடைய rr toons and gardening like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.